வரும் ஏப்ரல் மாதம் முதல் சென்னையிலிருந்து திருவண்ணாமலைக்கு 3 நாட்களுக்கு நேரடியாக ரயில் மூலம் செல்ல முடியும். அதே போலவே திருநெல்வேலியிலிருந்து திருவண்ணாமலைக்கு முதல் நிரந்தர ரயில் புருலியா விழுப்புரம் எக்ஸ்பிரஸ் திருநெல்வேலி வரை வரும் ஏப்ரல் மாதம் முதல் நீட்டிக்கப்பட உள்ளது. மற்றும் கராக்பூர் விழுப்புரம் போன்ற ரயில்கள் சென்னை வழியாக திருப்பி விடப்படுகிறது. இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சில வாரங்களுக்கு முன் ரயில்வே வாரியத்தால் வெளியான அறிவிப்பு தான் புருலியா விழுப்புரம் எக்ஸ்பிரஸ் திருநெல்வேலி வரை நீட்டிக்கப்படுகிறது மற்றும் சென்னை வழியாக திருப்பி விடப்படுகிறது மற்றும் கராக்பூர் விழுப்புரம் எக்ஸ்பிரஸ் ரயிலானதும் சென்னை வழியாக திருப்பி விடப்படுகிறது என்ற அறிவிப்பு. அதன் பிறகு அதற்கான தேதிகளை தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிடுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருந்தோம். தற்போது அதற்கான அறிவிப்பை தெற்கு ரயில்வே வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் புருலியா திருநெல்வேலி மற்றும் கராக்பூர் விழுப்புரம் ஆகிய 2 ரயில்களும் சென்னை வழியாக திருப்பி விடப்படுவதால் வாரத்தில் 3 நாட்களுக்கு சென்னையிலிருந்து திருவண்ணாமலைக்கும் திருவண்ணாமலையிலிருந்து சென்னைக்கும் என நேரடியான ரயில் இணைப்பு வருகின்ற ஏப்ரல் மாதம் முதல் கிடைக்க உள்ளது. அதாவது அடுத்த 3 மாதங்கள் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் முடிந்து ஏப்ரல் மாதம் முதல் இந்த இணைப்பானது கிடைக்கப்பெற உள்ளது. முதலாவதாக புருலியா விழுப்புரம் ரயில் பற்றி பார்க்கலாம். ட்ரெயின் நம்பர் 22605 22606 என்று அழைக்கப்படும் புருலியா விழுப்புரம் எக்ஸ்பிரஸ் ரயிலானது வருகின்ற ஏப்ரல் 12ஆம் தேதி முதல் புருலியாவிலிருந்து புறப்படும் ரயிலானது நேரடியாக திருநெல்வேலி வரை நீட்டிக்கப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. மறுமார்க்கத்தில் திருநெல்வேலியிலிருந்து ஏப்ரல் 17 முதல் புறப்படும் ரயிலானது புருலியாவிற்கு இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே சார்பாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. புருலியாவிலிருந்து திங்கள் மற்றும் வெள்ளி ஆகிய 2 நாட்களும் காலை 10 மணிக்கு புறப்படும் ரயிலானது திருநெல்வேலிக்கு புதன் மற்றும் ஞாயிறு ஆகிய நாட்கள்ல அதிகாலை 4 மணிக்கு வந்து சேரும். மறுமார்க்கத்தில் திருநெல்வேலியிலிருந்து புதன் மற்றும் சனி ஆகிய 2 நாட்களும் அதிகாலை 3 மணிக்கு புறப்படும் ரயிலானது புருலியாவிற்கு வியாழன் மற்றும் ஞாயிறு ஆகிய 2 நாட்களும் இரவு 10:45 மணிக்கு சென்று சேரும் என தெற்கு ரயில்வே சார்பாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ரயிலானது முன்னதாக திருத்தணி, புத்தூர், ரேணிகுண்டா, கூடூர் இந்த வழியாக இயக்கப்பட்டது. ஆனால் வருகின்ற ஏப்ரல் மாதம் முதல் கூடூரிலிருந்து பெரம்பூர், அரக்கோணம் வழியாக காட்பாடிக்கு இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனால திருத்தணி, புத்தூர் மற்றும் ரேணிகுண்டா ஆகிய 3 நிறுத்தங்கள் இந்த ரயிலுக்கு நீக்கப்படுகிறது. அதற்கு பதிலாக இந்த ரயிலுக்கு கூடூரிலிருந்து பெரம்பூர், அரக்கோணம் ஆகிய 2 நிறுத்தங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு காட்பாடி, வேலூர் கண்டோன்மெண்ட், திருவண்ணாமலை, திருக்கோவிலூர், விழுப்புரம், விருதாச்சலம், திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், கோவில்பட்டி ஆகிய ரயில் நிலையங்கள்ல இந்த புருலியா திருநெல்வேலி வாரம் இருமுறை விரைவு ரயிலானது நின்று செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. புருலியாவிலிருந்து ஏப்ரல் 12ஆம் தேதியிலிருந்தும் திருநெல்வேலியிலிருந்து ஏப்ரல் 17ஆம் தேதி முதலும் இந்த ரயிலானது தனது பயணத்தை துவங்கும் என தற்போது தெற்கு ரயில்வே சார்பாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கான முன்பதிவுகள் கூடிய விரைவில் துவங்கப்படும்.
இதே போலவே கரக்பூர் விழுப்புரம் எக்ஸ்பிரஸ் ரயிலானதும் ரேணிகுண்டா வழிக்கு பதிலாக சென்னை வழியாக திருப்பி விடப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. Train number 22603 22604 Villupuram Kharagpur express. இந்த ரயிலானது விழுப்புரத்திலிருந்து ஏப்ரல் 16 முதல் புறப்படும் ரயிலானது ரேணிகுண்டா வழிக்கு பதிலாக அரக்கோணம் பெரம்பூர் வழியாக கூடூருக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. மறுமார்க்கத்தில் ஏப்ரல் 18 முதல் கரக்பூரிலிருந்து புறப்படும் ரயிலானது கூடூரிலிருந்து ரேணிகுண்டா வழிக்கு பதிலாக பெரம்பூர் அரக்கோணம் வழியாக காட்பாடி வந்து அதன் பிறகு திருவண்ணாமலை வழியாக விழுப்புரம் வரும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழித்தடத்தில் இருக்கின்ற ரேணிகுண்டா நிறுத்தமானது இந்த ரயிலுக்கு நீக்கப்படுகிறது. இப்போ இந்த இரண்டு ரயில்களும் சென்னை பெரம்பூர் வழியாக திருப்பி விடப்பட்டிருப்பதால் திருவண்ணாமலைக்கான நேரடி இணைப்பு 3 நாட்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. சென்னை பெரம்பூரிலிருந்து திருவண்ணாமலைக்கு செவ்வாய், வெள்ளி மற்றும் சனி ஆகிய 3 நாட்களும், திருவண்ணாமலையிலிருந்து சென்னை பெரம்பூருக்கு செவ்வாய், புதன் மற்றும் சனி ஆகிய 3 நாட்களும் இந்த நேரடி இணைப்பானது வருகின்ற ஏப்ரல் மாதம் முதல் கிடைக்கப்பெற உள்ளது. பெரம்பூரிலிருந்து செவ்வாய், வெள்ளி மற்றும் சனி ஆகிய 3 நாட்களும் மதியம் 1:55க்கு புறப்படும் ரயில் திருவண்ணாமலைக்கு மாலை 5:21க்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் திருவண்ணாமலையிலிருந்து சென்னைக்கு வருவதற்கு செவ்வாய், புதன் மற்றும் சனி ஆகிய 3 நாட்களும் திருவண்ணாமலையிலிருந்து மதியம் 12:15க்கு புறப்படும் ரயில் சென்னை பெரம்பூருக்கு மாலை 3:40க்கு வந்து சேரும். இதன் மூலமாக வாரத்தில் 3 நாட்களுக்கு இரு மார்க்கத்திலும் சென்னையிலிருந்து திருவண்ணாமலைக்கு ஒரு நேரடி இணைப்பு கிடைக்கப்பெறும். 2 நாட்களுக்கு புருலியா திருநெல்வேலி எக்ஸ்பிரஸ் ரயிலும், ஒரு நாள் கரக்பூர் எக்ஸ்பிரஸ் ரயிலும் இந்த குறிப்பிடப்பட்ட இதே நேரத்தில் தான் இரு மார்க்கத்திலும் இயங்க உள்ளது. இந்த ஒரு செய்தி தென் மாவட்ட மக்களுக்கும் மற்றும் திருவண்ணாமலை பகுதி மக்களுக்கும் ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.